அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு இயல் ஐந்திலிருந்து செய்யுள் பகுதியிலேருந்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம திருவிளையாடற் புராணம் வந்து பார்க்குறோம். இந்த திருவிளையாடற் புராணத்தை எழுதினவர் பரஞ்சோதி முனிவர் அப்படின்னு நமக்கு தெரியும், சரிங்களா? இருக்கிற அந்த புராணங்களில் பரஞ்சோதி முனிவர் எழுதுகிற திருவிளையாடற் புராணம் தான் ரொம்பவும் பிரபலமானது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி புராணங்கள் நிறைய எழுதியிருக்காங்க. ஆனாலும் அதில் வந்து ரொம்ப ஃபேமஸானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிளையாடற் புராணம் தான். இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, க இந்த இந்த பாக்ஸில் உள்ளதை கொஞ்சம் ரீட் பண்ணிக்கலாம். கண் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு செய்வது சிறப்பு செய்வது தமிழ் கூறும் நல்லுலகம். பாருங்க, கற்றவருக்கு அதான் வந்து கற்றவருக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். சொல் ஒரு வாக்கியம் இருக்குது. படித்தவனுக்கு எதுக்கு கட்டுச்சோறு? கற்றவனுக்கு எங்கே போனாலும் மரியாதை தான், ராஜ மரியாதை, ராஜ உபசரிப்பு தான். அவன் எவ்வளோ பெரிய மன்னனாவே ஆனாலும் ஒரு படித்த ஒரு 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 மனிதனை பார்த்தோம் அப்படின்னா பார்த்தாங்க அப்படின்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையே வந்து அரசராகவே இருந்தாலும் கூட, அவர் வந்து பல நாடுகள் ஆட்சி பண்ணக்கூடிய மாமன்னனாகவே இருந்தாலும் கூட அந்த கற்றவனுக்கு அவர் வந்து மரியாதை செலுத்துவார். அதான் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இங்கேயும் சொல்கிறாங்க, கற்றோருக்கு சென்ற இடப்ப இடமெல்லாம் சிறப்பு, தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படின்னு சொல்லுது. அடுத்து அரசரும் புலவருக்கு கவரி வீசுவர். பாருங்க, அரசர் கூட நம்ம சொன்னேன் பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய அரசனாவே இருந்தாலும் கூட அந்த கல்வியை கற்ற ஒரு காரணத்தினால அந்த புலவருக்கு வந்து அரசர் வந்து கவரி வீசுவர் அப்படிங்கிறாங்க. கண்ணுக்கு எட்டிய திசை வரை தெரியும் நிலங்களை புலவர்களுக்கு கொடை கொடுத்து மகிழ்வர். இப்போ நம்ம பதிற்று பத்து நூலை எடுத்துக்க, இதுக்கு உதாரணமாக எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அதாவது ஒரு பத்து மனம் சேர அரசர்களை வந்து ஒவ்வொரு புலவர்கள் பாடுவாங்க. ஒரு ப பத்து அர சேர அரசர்களை பத்து புலவர்கள் வந்து புகழ்ந்து பாடுவாங்க. அவங்களுக்கு எப்படி பரிசு கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இது பண்ணுற பாட்டு பாடுறாங்களா, அவங்களுக்கு வந்து நீ இதை வச்சுக்க, நீ உனக்கு இவ்வளோதான், அதாவது ஒரு பாட்டுக்கு இவ்வளோ ரூபா தான் அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. அந்த புலவர் வந்து கண்ணுக்கு எட்டுற அளவுக்கு எந்த அளவுக்கு பார்க்குறாரோ அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து சன்மானமாக கொடுப்பாங்க. அவர் என் எது வரைக்கும் என் என் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரைக்கும் பார்க்குறாரோ அதெல்லாம் அவருக்கு வந்து பரிசாக கொடுப்பாங்க. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. இறைவனும் அறிவை போற்றுபவன். பாருங்க, இறைவனும் அறிவை போற்றுபவன், அறிவாய் நிற்பவன், அறிவில் சிறந்த புலவருக்காக தூது சென்றவன். பாருங்க, இப்ப நமக்கு இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவபெருமானே இடைக்காடன் அப்படிங்கிற ஒரு புலவனுக்கு புலவனுக்காக உதவி செய்வார். சரிங்களா? புலவரது அறிவை அறிவு பெருமையை உணர்த்துபவன் அப்படின்னு சொல்றாங்க. அது இது பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவரோட திருவிளையாட புராணத்துல ஒரு பாட்டு தான் இது. இந்த காண்ட காண்டம் வந்து திரு ஆலவாய் காண்டம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த பாட்டை கொடுத்து இது எந்த காண்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து திரு ஆலவாய் காண்டம். படலம் வந்து இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். இடைக்காடன் அப்படிங்கிற ஒரு புலவன் அவ அவ அவமதிக்கப்பட்டுருவான். அவனோட கோபத்தை தீர்க்க அந்த சிவபெருமானே வந்து நேர்ல வர்றதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இது ஒன்றும் கிடையாது. என்ன சொல்றா அப்படின்னா, பாண்டிய நாட்டை வந்து குலசே குசே சாரி கு குசேல பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னன் வந்து ஆட்சி பண்ணிட்டு வருவார். பாண்டிய நாட்டை குசேல மன்னன் குசேல பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னனை ஆட்சி பண்ணிட்டு வருவான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, தமிழ்ல தமிழ் புலமையிலேயே சிறந்து விளங்கிய விளங்கிய கபிலரோட ஃப்ரெண்டு இருக்கார் பார்த்தீங்களா? கபிலோட ஃப்ரெண்டு வந்து பரணர் தெரியும். ஆனால் கபிலருக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காரு. ஒரு ஃப்ரெண்டு மட்டுமா வச்சுக்காரு, இன்னொரு ஃப்ரெண்டு வச்சிருக்காரு. யாருன்னா இடைக்காடனார். கபிலரோட ஃப்ரெண்டான நண்பரான இடைக்காடனார் என்ன பண்றாரு, அவர் வந்து ஒரு கவிதையை வந்து அந்த அரசர் அந்த அரசரான அவர் பேர் வந்து குசேல பாண்டியனுக்கு முன்னாடி அரங்கேற்றம் பண்றார். அப்ப என்ன பண்றாரு அந்த குசேல பாண்டியன், அவரை வந்து அவர் பாடின பாட்டையும் அவரையும் பொருட்படுத்தாம ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணி விடுறாரு. அப்ப அந்த இடைக்காடனார் என்ன பண்றாருன்னா, பா அந்த கதையை மட்டும் ஷார்ட்டா சொல்லிக்கிறேன். பாட்டு ஃபுல்லா இது பெரிய பா செய்யுள் பகுதி, பாட்டு ஃபுல்லாக படிக்கணும் அவசியம் கிடையாது. கதையை மட்டும் சொல்லிட்டோம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அந்த பாட்டை கொடுத்தாலும் உங்களுக்கு அதை ரீட் பண்ணும்போதே தெரியும். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதை இப்போ நம்ம ஒருத்தவங்க இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், என்னடா அப்படி பேசுறாங்களே, நம்மள ஒரு மாதிரி ஒரு மாதிரி நக்கலா பார்த்துட்டாங்களே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ அந்த புலவனுக்கும் அப்படித்தானே இருந்திருக்கும். என்னடா இவ்வளோ பெரிய அரசராக இருக்காரு, நாம வந்து சங்கம் வளர்த்து சங்கமைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய நாட்டில் வந்து நம்ம பாடிக்கிட்டு இருக்கிறோம், நம்மளை இந்த மண்ணை வந்து இந்த குசேல பாண்டியன் மண்ணை வந்து இப்படி இன்சல்ட் பண்ணுற மாதிரி நம்மளை பண்ணிவிட்டாரே அப்படின்னு என்ன பண்ணுறாரு, கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரு. ஃபீல் பண்ணி போயிட்டாரு. போய் ஒரு சிவன் கோயிலில் போய் என்ன பண்ணுறாரு, இது மாதிரி நான் போய் அரசர்கிட்ட பாடினேன், அவர் என்னை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டாரு அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது கஷ்டம் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்னா நம்ம யார்கிட்ட புலம்புவோம், சாமிகிட்ட தான் புலம்புவோம். அதே மாதிரி அவரும் போய் சாமிகிட்ட புலம்பியிருக்காரு. அதை கேட்ட சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பாருங்க, இது ரொம்ப முக்கியம். இது வந்து ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல வந்தது, அதில் தான் அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு, எந்த கோயில் எந்த கோயில் பார்த்தீங்கன்னா கடம்பவன கோயிலை விட்டு வட திரு ஆலவாயில் சென்று தங்கினார். பாருங்க, கடம்பவனம் அந்த கோயில் அந்த இடத்தை விட்டு அகன்று போய் வட திரு ஆலவாயில போய் தங்கிட்டாராம். அதான் இது வந்து திரு ஆலவாய் காண்டம் அப்படின்னு சொன்னோம்.
அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, வந்து அடுத்த நாள் வந்து அந்த பூசாரி வந்து பூஜை பண்ணத்துக்கு வர்றாரு. அப்போ சிவபெருமான இறைவனை காணலை. அப்போ என்ன பண்ணாரு, பதட்டமான ம பூசாரி போய் மன்னன்ட்ட முறையிடத்துக்கு மன்னன் வந்து என்ன பண்றாரு, அதை பார்த்தோன்னா ஐயோ நாம வந்து பிழை செஞ்சுட்டோமே, நம்ம தவறு பண்ணிட்டோமே, அந்த புலவனை நம்ம தப்பா பேசிருக்க கூடாது அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த இறைவன்ட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு. தன்னுடைய பிழையை பொருள் பொறுத்தருளுமாறு இறைவனை வேண்டி வேண்டாரு. அப்ப என்ன பண்றாரு, இறைவனை வேண்டணும் அப்படின்னா இறைவன் எப்படி மன்னிப்பாரு? அவங்க பண்ண தப்புக்கு என்ன பிராயச்சித்தமோ அதை பண்ணாதானே இறைவன் மன்னிப்பாரு. அப்ப வந்து இடைக்காடனருக்கு சிறப்பு செய்தான். யாருக்கு? அந்த இன்சல் பண்ண அந்த புலவரான இடைக்காடனாரோட இடைக்காட காடனாருக்கு அவன் மறுபடியும் மரியாதை கொடுத்து சிறப்பு செஞ்சதுக்கு அப்புறம் தான் சிவபெருமானே கோயிலுக்குள்ள திரும்பி வந்தாராம். பாருங்க, திருவிளையாடல் புராணத்துல நிறைய நல்ல நல்ல கதைகள்லாம் நிறைய நல்லா இருக்கும். அதுல ஒரு பகுதி தான் இந்த பகுதி. என்ன பண்றாரு, இடைக்காடனாரை வந்து அவர் சிறப்பு செஞ்சதுக்கு அப்புறம் தான் சிவபெருமானே கடம்பவன கோயிலுக்கு வந்து இருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா அந்த எல்லாமே இப்போ அந்த ஷார்ட்டாக கதை அவ்வளோதான், இதே பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே நம்ம படிக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஆனால் சொல்லும் பொருளும் படிச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் சொல்கிறேன், அப்படியே வரிசையாக கேட்டுவாங்க. பாருங்க, கேள்வியானான் அப்படின்னா நூல் வல்லான், கேள்வியின் கே சாரி கேள்வியினான் அப்படின்னா நூல் வல்லான் அப்படிங்கிறாங்க. இப்போ நல்ல நூல் எழுதுறவங்க தான் கேள்வி கேட்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், சரிங்களா? நல்ல நூல் எழுதுறவங்க தான் கேள்வியா கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அப்போ கேள்வியினான் அப்படின்னா நூல் வல்லான். கேண்மையினான் அப்படின்னா நட்பு, கேண்மைனாவே நட்பு, சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம நிறைய டைம் வந்திருக்க கொஷின், அதனால இது ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேள்வியினானா நூல் வல்லான், கேண்மையினான் அப்படின்னா நட்பினன், கேண்மைனா நட்பு. அடுத்து வந்து மன்னன் தன் புலமையை மதிக்காமை குறித்து இறைவனிடம் முறையிடுதல். ரெண்டாவது வந்துட்டாரு, ரெண்டாவது போய் கம் இறைவன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அடுத்து வந்து பாருங்க, தார் அப்படின்னா மாலை. இப்போ தார் மா மாலை வந்து மாலையில தார் பட்டுருச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ வந்து மாலையில வந்து தார் பட்டுருச்சு, இல்லை மாலை நேரத்துல தார் போட்டாங்க அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். முடி அப்படின்னா நமக்கு தலை இருக்கும், தலையில தான் முடி இருக்கும், அது ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, முனிவு அப்படின்னா சினம். இப்போ இந்த முனிவர்கள்லாம் ஆகுனா டப்பு டப்புன்னு வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. முனினா முனிவரை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க முனிவர்னாவே அவங்களோட இயல்பு என்ன, எதாக இருந்தாலும் வந்து ஒரு பொறுத்து கொள்ளாம இதனால வந்து மு கோவப்பட்டு என்ன பண்ணுவாங்க, உடனே சாபம் விட்டுருவாங்க. அதனால அது முனிவு சினம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து என்ன, இறைவன் கோயிலை விட்டு நீங்கி தி வட திரு ஆலவாய் காண்டாத்துக்கு போயிறாரு. இது கடம்பவன கோயிலை விட்டு நீங்கி க வட ஆல ஆலவாய்க்கான இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ வந்து அந்த பாட்டை சொல்லுது பாருங்க. அகத்து உவமை அப்படின்னா மன மகிழ்ச்சி. இப்போ அகம்னாவே நமக்கு மனம் தெரியும், உவகை அப்படின்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். அப்போ அகத்து உவமைனா மன மகிழ்ச்சி, இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கோவிலை விட்டு நீக்கிய காரணம் அறியாது மன்னன் இறைவனை வேண்டுதல். ஏன் இங்கிருந்த சாமி அந்த இடத்துக்கு போனாரு அப்படின்னு தெரியாம அந்த மன்னன் என்ன பண்றான், இறைவனை வேண்டான். அடுத்து பாருங்க, தமர் அப்படின்னா உறவினர், தம்முடைய உறவினர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே இந்த மீன் சொல்லும் பொருளும் கண்டிப்பா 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 வரக்கூடியது. எந்த பாடத்துக்கும் இந்த சொற்பொருளை வந்து மிஸ் பண்ணாம படிங்க. ஏன்னா நம்ம எதெல்லாம் மிஸ் பண்றோமோ அங்கெல்லாம் ஒவ்வொரு மார்க் போதும், ஞாபகம் வச்சுக்கோங்க. தமர் அப்படின்னா உறவினர், தம்முடைய உறவினர். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, இறைவனின் பதில். இறைவன் அதுக்கான பதிலை சொல்றாரு. நான் ஏன் இந்த இடத்த விட்டு நீங்கி போனேன் தெரியுமா அப்படின்னு அது பதில் சொல்றாரு. ஏன்னா நீ வந்து அந்த புலவனை வந்து நீ வந்து இன்சல்ட் பண்ணிட்ட, அதனால தான் நான் விட்டு போனேன் அப்படின்னு சொன்னார். நீபவனம் அப்படின்னு சொல்றாரு. நீபவனம்னா கடம்பவனம், நீபவனம் அப்படின்னா கடம்பவனம். இது ரைமிங்காக வருது, ஸோ மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து மன்னன் தன் பிழையை பொறுத்து அருளுமாறு இறைவனிடம் வேண்டுதல். என்னோட பிழையை வந்து தயவு செய்து நீங்கள் மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு வந்து மன்னன் வேண்டான். பாருங்க, மீனவன் அப்படின்னா பாண்டிய மன்னன், மீன் கொடியை கொண்ட மீன் மீன் கொடியை பொருந்திய மன்னன் பாண்டிய மன்னன். ஏன்னா பாண்டியரோட மீ சின்னம் வந்து மீன் தானே, அப்போ மீனவன்னா பாண்டியன் தான். அடுத்து பாருங்க, மன்னன் புலவருக்கு மரியாதை செய்தல். மன்னன் போய் என்ன பண்றாரு, அந்த இடைக்காடனார் புலவருக்கு வந்து மரியாதை பண்றாரு. அடுத்து வந்து கவரி அப்படின்னா சாமரை. இது ரொம்ப முக்கியம், இது ஆல்ரெடி வந்த கொஸ்டின், அதெல்லாம் இது இம்பார்ட்டன்ட் கொடுங்க. கவரினா சாமரை. கவரிமானின் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம். இந்த அரசர் உட்காந்துருப்பாரு, ரெண்டு லேடிஸுங்க வந்து சைடில் நின்று வீசுங்க பார்த்தீங்களா? அந்த காலத்தில் ஃபேன் இல்லாதனால அதுங்க ரெண்டு வீசுதுங்க, சரிங்களா? அப்போ சாரி அதுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வீசுறாங்க. அந்த விசிறியை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கவரிமானோட முடியில செஞ்ச விசிறி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கவரி, அதுக்கு பேரு சாமரை. ஞாபகம் வச்சுக்கோங்க. தாமரை, தாமரைங்கிற பெண்கள் ரெண்டு பேரும், இந்த தாமரை மாதிரி ரெண்டு பெண்கள் வந்து அந்த விசிறியை, அந்த கவரிங்கிற விசிறியை வீசுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது கீவேர்டோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து மன்னன் புலவரிடம் மன்னிப்பு வேண்டுதல். மன்னன் என்ன பண்றாரு, போய் புலவர்கிட்ட போய் சாரி கேட்குறாரு. சாரி சாரி இடைக்காடனா, நான் உங்களை வந்து இன்சல்ட் பண்ண தப்பு தான், அதுக்காக அந்த இறைவன் பாருங்க இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு நீங்க போயிட்டாரு, என்னுடைய தப்பை வந்து என்னோட தவறை வந்து நீங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டு அந்த புலவருக்கு சிறப்பு செய்யறது.
பாருங்க, நுவன்ற அப்படின்னா சொல்லிய, நுவலுதல், இதெல்லாம் வந்து சொல்லுக்கு சொல்லுதல் செப்புதலுக்கு வந்து ஒரு மீனிங். பாருங்க, நுவன்ற அப்படின்னா சொல்லிய. அடுத்து பாருங்க, எண்ணா அப்படிங்கிறது அசைச்சொல். எண்ணா அப்படிங்கிறது அசைச்சொல். இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம படிக்கும்போது கொஞ்சம் கவனமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். என்ன அப்படின்னு அசை போடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாட்டோட மீனிங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பாட்டுக்கும் தனித்தனியாக மீனிங் கொடுத்துருக்குறாங்க. இது ஆல்ரெடி உங்களுக்கு நான் கதை சொல்லிட்டேன், அதனால இது போதும், இது ரொம்பலாம் வேண்டாம். அடுத்து இலக்கண குறிப்பு நம்ம பார்த்துக்கலாம். கேள்வியினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். பாருங்க, கேள்வியினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் இலக்கணம் வந்து பத்தாம் வகுப்பு இலக்கணம் தொடக்கத்துலேருந்து அந்த ஒன்பது ஏழுக்கு ஆன இலக்கணத்தை நான் தொடர்ந்து நான் தொடர்ச்சியாக நடத்துகிறேன். ஏன்னா இலக்கணங்கிறது அந்த ஒரு கண்டினியூஷனோடு நடத்தினா மட்டும்தான் புரியுங்கிறதுனால தான் வெறும் செய்யுள் பகுதி உரைநடை பகுதியாக பார்த்துட்டு வர்றோம். அந்த இலக்கண பகுதிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டைம் எடுத்து நம்ம நான் சொல்லித்தர்றேன். அது ஆனால் இந்த பாடத்துக்கு பின்னாடி உள்ள இலக்கண குறிப்பை நம்ம வந்து அந்த பாடத்தோடு நம்ம ஒற்றி படிக்கிறது நல்லது. அடுத்து கேள்வினான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். அடுத்து காடனுக்கும் கபிலனுக்கும், அதான் அந்த இடைக்காடன் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. அப்ப காடனுக்கும் கபிலனுக்கும் அப்படின்னு வந்தா இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உம் உம் அப்படிங்கிற சொல் வந்து வெளிப்படையாக இதுல நல்லாவே தெரியுது பாருங்க. கபிலனுக்கும் உம் வருதா, ஆஹ் காடு சாரி காடனுக்கும் உம்மு வருது, வெளிப்படையாக தெரியுது. கபிலனுக்கும் உம்மு வெளிப்படையாக தெரியுது. இந்த உம்முங்கிற விகுதி வந்து வெளிப்படையாக தெரிந்துச்சு அப்படின்னா அது எண்ணுமை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த உம் வந்து இப்போ ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு இப்படி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு எண்ணு தானே, இது வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது எண்ணுமை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேர் புரியாத பு புரியலை எனக்கு அப்படின்னு சொல்றீங்க பார்த்தீங்களா அவங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த உம் உம்ங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சிச்சுன்னா அது ரெண்டு தட்டி வருதா, அப்போ அது ரெண்டுங்கிறது என்ன, அப்போ எண்ணுமேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த ஒரு பாக்ஸ் கான்டென்ட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சொல்லேர் கிழவனுக்கு கவரி வீசிய வில்லேரு வில்லேர் கிழவன் அப்படிங்கிறாங்க. அடுத்து இது என்ன சொல்றாங்கன்னா, ஏடாளும் புலவர் ஒருவர் நாடாளும் மன்னரை காண அரண்மனை சென்றார். களைப்பு மிகுதியால் முரசு கட்டிலில் கண் அயர்ந்தார். அரச குற்றமான அச்செயலை செய்த புலவருக்கு தண்டனை வழங்காமல் கவரி வீசினார் மன்னர். உறங்கிய புலவர் மோசிக்கிறனார். அதாவது இது ஒரு கூட ஒரு இதா சொல்லுவாங்க, முதன் முதல்ல வந்து அரசு கட்டிலில் வந்து உறங்கிய புலவர் யாருன்னா மோசிக்கிறனார். அவர் என்ன பண்றாரு, அவர் கலப்புல தூங்கிட்டார். ஆனாலும் அவரை வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்காம அவருக்கு போய் மன்னரே போய் வீசியிருக்கார். கவரி வீசிய மன்னர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ரொம்ப முக்கியமான கொஸ்டின்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, படுத்த புலவர் வந்து மோசிக்கீரனார். சரிங்களா? அந்த வீசின மன்னன், கவரி வீசிய மன்னன் யாருன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்க வச்சுக்கோங்க. மோசிக்கீரனார் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. கண் விழித்து புலவர் மன்னரின் செயலை கண்டு வியந்து பாமழை பொழிந்தார். அப்பாடல் இதோ, மாசர விசித்த வார்புரு வல் வல்வின் அப்படின்னு அந்த பாட்டு புறநானூற்று பாட்டு தொடங்கும். சரிங்களா? அந்த பாட்டு வந்து என்ன சொல்றாங்க? மாசர விசி மாசர விசித்த வார்புரு வல்வின் அப்படிங்கிற புறநானூற்று பாட்டு வரும். அது வந்து மோசிக்கீரனார் வந்து தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை தனக்கு கவரி வீசினதுனால அவர் வந்து பாட பாடின ஒரு பாடல். அடுத்து பாருங்க, நூல்வெளி வந்தாச்சு. திருவிளையாடற் கதைகள் சிலப்பதிகாரம் முதற்கொண்டு கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடல் புராணமே விரிவும் சிறப்பும் கொண்டது. இந்த நூல், அதாவது திருவிளையாடல் புராண திரு சாரி திருவிளையாடல் க கதைகள் வந்து என்ன பண்றாங்க, இந்த சிலப்பதிகார கதையிலேருந்தே வந்திருக்கு சொன்னாலுமே கூட, ஆனா பரஞ்சோதி முனிவர் எழுதின திருவிளையாடல் புராணம் தான் விரிவும் சிறப்பும் கொண்டதுங்கிறாங்க. இந்நூல் வந்து மதுரை காண்டம், கூடற் காண்டம், திரு ஆலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களையும் அறுபத்தி நான்கு படலங்களையும் உடையது. இது ரொம்ப முக்கியமானது. மூன்று காண்டங்கள், அறுபத்தி நான்கு படலம். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு மூணு ஆறு, அப்போ ஆறுல ஸ்டார்ட் ஆகுது. அப்போ மூணுக்கு அப்புறம் நாலு, அறுபத்தி நாலு படலம் அப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பரஞ்சோதி முனிவர் திருமறை காட்டில், அதாவது வேத வேதாரண்யம் இருக்கு பார்த்தீங்களா, திருமறை காடு தான் வேதாரண்யம். இந்த வேதத்துக்கு திருமறைன்னு தானே சொல்லுவோம். அங்கே பிறந்தவர். பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பாருங்க, பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் பரஞ்சோதி முனிவர் வந்து பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிவபக்தி மிக்கவர். சிவபக்தி மிக்கவர். வே இவர் என்னென்ன நூல் எழுதியிருக்காருன்னா வேதாரண்ய புராணம், ஏன்னா வேதாரண்யத்தில் பிறந்தனால வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா. இவர் ஆல்ரெடி வந்து திருவிளையாடல் புராணம் எழுதியிருக்கார்ல, அதனால நம்ம திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்து வேதாரண்யத்துல பிறந்தனால அதுக்கு ஒரு புராணம் எழுதுறாரு. திருவிளையாடல் புராணம் எழுதுற மாதிரி திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா எழுதியிருக்காரு. அடுத்து வந்து மதுரை பதிற்று பத்தந்தாதி. பாருங்க, இப்ப இந்த மதுரையில் உள்ள அந்த சிவபெருமானை பத்தி பாடப்பட்டதுனால இதை அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். மதுரை பதிற்று பத்தந்தாதி அப்படிங்கிற நூல்கள்லாம் இவர் வந்து எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பாடம், இந்த செயல் பகுதியானது முடியுது. இதில் உள்ள ஆல்மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. மீனிங்ஸு, பா பாடல் மட்டும் நம்ம பார்க்கல, ஏன்னா பாடல் நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு அவ்வளோ தேவை கிடையாது. அது என்ன பொருள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். மற்றபடி எல்லாம் ஆல்மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.